மக்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். அதை இந்த செயல்களை பார்த்து, அற்புதங்களை பார்த்து என்னை நம்ப வேண்டும், என் வல்லமையை நம்ப வேண்டும், நான் அவருக்கு போதுமானவர் என்று சொல்லி அவங்க விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆனால் அநேக நேரங்களிலே அந்த ஜனங்கள் அந்த அதிசயங்களை உணராமல், அவருடைய கிருபையை நினையாமல் அவருக்கு விரோதமாக கலகம் செய்தார்கள் என்று சங்கீதம் 106:7-8 வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே தேவன் நம்மை தன்னை விசுவாசிக்க வேண்டும் என்று செய்கிறார். ஆனால் நாமோ அந்த அதிசயங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது இருக்கிற சந்தோஷமும் பரவசமும் கொஞ்ச நாள் கழித்து மறந்து போய் தேவனை நாம் நினையாமல் போகிறோம். தேவனுடைய அற்புதங்களை நினையாமல் போகிறோம். தேவனுக்கு பிரியமாக நடக்காமல் அவரை விட்டு பின் வாங்குகிறோம். ஆக அற்புதங்களும் அதிசயங்களும் செய்யப்படுவதனுடைய நோக்கம் நாம் தேவனை விசுவாசித்து எந்த நிலையிலும் என்னை காப்பாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார், எந்த நிலையிலும் என்னை தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறார், எப்பேற்பட்ட கொடிய ஆழத்திலும் என்னை தூக்கி மீட்டெடுத்து உயர உட்கார வைக்கிற கண்மலையா இருக்கிறார் என்று நாம் நம்ப வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். யாத்திராகமம் 14:31 வாசிக்கிறோம். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியைகளை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்போது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரராகிய மோசேவிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள் என்று. ஆக அந்த அற்புதங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, அது செங்கடல் திறந்ததா இருக்கட்டும், பார்வோன் துரத்தி வந்த சேனை அழிக்கப்பட்டதா இருக்கட்டும், எகிப்தில் நடந்த வாதைகளா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த மொத்த இஸ்ரவேலருக்கும் கர்த்தர் மேல ஒரு விசுவாசம், மோசே மேலேயும் ஒரு விசுவாசம், கர்த்தர் மேல பெரிய ஒரு பயபக்தி, மோசே மேல ஒரு விசுவாசம் உண்டானது. அதே போலதான் யோசுவாவின் புத்தகத்திலும் வாசிக்கிறோம். யோசுவா 4:14 கர்த்தர் யோர்தானை பிளந்த பொழுது யோசுவாவுக்கு எல்லாரும் பயந்தார்கள். மோசேவுக்கு எப்படி பயந்து, அதாவது பயபக்தியா இருந்து கீழ்ப்படிந்தார்களோ அப்படியாகவே பயபக்தியா இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். மரித்து போன லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பின பின்பு லாசருவை பார்க்கவும் இயேசுவை பார்க்கவும் அநேக மக்கள்கள் வந்தார்கள். அவர்கள் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள் என்று யோவான் 12:10 வாசிக்கிறோம். ஆக நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு பொது வாழ்க்கையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், தொழில் செய்யும் இடமா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், ஊழியக்காரருடைய வாழ்க்கையா இருக்கட்டும், எந்த இடத்திலும் எப்படியும் தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வாழ வைக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்வதனுடைய முதல் நோக்கம், அவர் அற்புதம் செய்கிறவராக, அதிசயம் செய்கிறவராக, வல்லமை நிறைந்தவராக, மனதுருக்கம் நிறைந்தவராக இருக்கிறார். அதனுடைய இரண்டாவது பகுதி என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, அது நாம் அவரை நம்பவும் விசுவாசிக்கவுமே.